அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்தாண்டானது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு இல்லைங்களா? இந்த புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி குறிப்பாக நம்ம சேனலில் மீன ராசி என்பர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டானது எவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்குது, எந்தெந்த விஷயத்துலலாம் மீனராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் இந்த புத்தாண்டில் மீனராசி என்பர்கள் எதிர்கொள்ள போகிறாங்க, திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, தொழிலானது எவ்வளவு லாபத்தை ஈட்டும், கல்வியில் எவ்வளவு சிறப்பாக மாணவர்கள் சிறந்து விளங்குவாங்க, உங்களுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மேம்படும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயனடைய முடியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறக்கக்கூடிய புத்தாண்டானது மீன ராசி என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலனை தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவானின் திருவருளும் குரு சனி புதனின் ஆதிக்கமும் பெற்ற மீனராசி என்பர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய அல்லது பிறக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு சிறந்த பலன்களை கொண்டு வரும் வருடமாக நிச்சயம் அமையும். தொழிலுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நீங்க எதிர்கொண்ட சிக்கலும் சிரமங்களும் தீர்ந்து போகும். எடுத்துக்கொண்ட காரியங்களில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கையால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் கனவான சொந்த தொழில் தொடங்கக்கூடிய ஆசை நிறைய பேருக்கு நடக்க போகுது. அற்புதமான பலன்களை தருகின்ற ஆண்டாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவான் ராசியில அமர்ந்து சகல யோகங்களையும் அளிக்கின்ற நிலையில இருக்கிறாரு. வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். கமிஷன் வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். எந்த காரியத்தையும் துணிச்சலோடு நிறைவேற்ற முடியும். சிக்கலுக்கு உள்ளாகி சிரமத்தில் இருந்த செயல்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். குறைவில்லாத வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல கேது நிற்கிறாரு. இது ஒரு அற்புதமான அமைப்பா இருக்க போகுது. உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போவாங்க.
உங்களை பார்த்து பொறாமைப்பட்ட மனிதர்களை புதிய முயற்சிகளால் திணற வைக்க போறீங்க. நவம்பர் 13ஆம் தேதி ராகு மகரத்துக்கு செல்கிறாரு, கேது கடகத்துக்கு மாறுகிறாரு. இந்த நிலையும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் தரப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பொருளாதாரம் அதிகரிக்கும், பணவரவு தாராளமாக இருக்கும், வங்கி இருப்பு உயரும். சரிங்களா? உங்க ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நிற்கிறாரு. ஆன்மீக காரியங்கள்ல அதிக நாட்டம் ஏற்படும். கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி அளிப்பீங்க. வறுமையில தடுமாறிய குடும்பத்துக்கு பண உதவி செய்து மற்றவர்களின் பாராட்ட பெறுவீங்க. புதிய வீடு மாறுகின்ற வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இல்லை புதியதாக வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகமும் கூட உங்களுக்கு இருக்குது. தகப்பனார் வகையில பிரச்சனையில இருந்த சொத்து குறித்த வழக்கு உங்களுக்கு சாதகமான நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார். அக்டோபர் 20ஆம் தேதி சிம்மத்திற்கு குரு செல்கிறாரு. இந்த காலகட்டமும் உங்களுக்கு யோகமான பலன்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். செல்வாக்கு மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகி எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை இந்த புத்தாண்டுல உங்களுக்கு நிச்சயம் இருக்கு. மாதம் ஒரு கட்டம் பயணப்படக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் சாதகமான பலன்களை தருகின்ற காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். உங்களினுடைய எதிரிகளை இடம் தெரியாம செய்து விடுவீங்க. உங்களின் வாக்கு வன்மையால உறவினர்கள் மத்தியில இருந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் ஆற்றலை கொடுப்பாரு. அரசு ஊழியர்கள் சிறப்பான லாபம் அடைவாங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கை உயர வைக்கும். எந்த முயற்சியாக இருந்தாலுமே இடையூறு இல்லாமல் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வருவார். வெளிநாட்டு யோகமும் கைகூடி வரப்போகுது. வீட்டு பிரச்சனையால மனம் விரும்பிய நிலையில இருந்த உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து ஒற்றுமை உண்டாகும். ஏக்கத்தோடு இருக்கும் இளம் பெண்களுக்கு திருமண வாய்ப்பு ஏற்பட்டு சந்தோஷ சங்கீதம் பாடலாம். அந்த அளவுக்கு சிறப்பான வரன்கள் அமைய போகுது. அலுப்பில்லாம வேலை செய்து மக்கள் செல்வாக்கு உயர்த்தி கொள்ளும் நிலை அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கலைத்துறையினருக்கு கணிசமான லாபமும் சிறப்பான பாராட்டும் பெற போறீங்க. சாமர்த்தியமான நடவடிக்கையால் வியாபாரத்தை விரிவுபடுத்தி லாபத்தை கண்டிப்பாக அதிகரிப்பீங்க.
பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் அதிரடியான காரியங்கள் செய்து அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் வெற்றியடையும், அலைச்சல்கள் ஆதாயமாக மாறும். லாபஸ்தான அதிபதி ராசியிலேயே நிற்கிறதுனால சிரமப்படுத்திய கடன்கள் அடையும். அத்தியாவசிய செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்குரிய வருமானம் கிடைக்கும். எலக்ட்ரானிக், மெடிக்கல் போன்ற தொழில்கள் உங்களுக்கு திறனால செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட கால ஆசை நிறைவேறி இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வும் உங்களுக்கு உண்டு. தோள்பட்டை வலியால அவதிப்பட்டவங்களுக்கு சித்த மருத்துவம் மூலமா நல்ல பலன்களை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களினுடைய செயல் திறனால சமூக அந்தஸ்துல உயரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டி நிற்க போகுது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா லாபஸ்தானாதிபதியின் வலுவான பயணத்துல உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்க இருக்கு. இதையாவது பயன்படுத்திக்கோங்க. சிறிய முயற்சியிலும் அதிக அனுகூலம் உங்களுக்கு இருக்கு. வாகனம் வாங்கி விற்கும் தொழில் சிறப்பாக இருக்கும். ஃபைனான்ஸ் தொழிலில் கை நிறைய காசு புரளும். அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயரும். தனியார் துறை ஊழியர்களுக்கும் மகிழ்ச்சி தரும் வருமானம் கிடைக்கும். மாணவர்கள் ஊர் சுற்றும் பழக்கத்தை நிறுத்தி தேர்ச்சி அடையும் வகையில படிப்பை தொடரணும். வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் கூட சிலருக்கு இருக்கு. தேர்வுல கவனம் செலுத்துங்க. தூக்கமின்மையால உடல் சோர்வு உண்டாகலாம். மருத்துவரினுடைய ஆலோசனைப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல்நிலை சீராகி சோர்வு சரியடையும். ரேவதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவுல வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. நண்பர்களினுடைய உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். உறவினர்களின் ஒத்துழைப்பும் உண்டாகும். சுறுசுறுப்பாக வேலை பார்க்கறதுனால உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலனை அடைவீங்க. பங்கு பரிவர்த்தனை தொழிலை பக்குவமாக செய்ய வேண்டும். கணினி துறையில் கணிசமான லாபம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் தொழிவில்லாமல் நடக்கும். தடைப்பட்ட காரியங்களும் வெற்றி கிடைக்கும். பொறுப்போடு வேலை பார்த்து செல்வாக்க உயர்த்துவீங்க. சிலருக்கு திருமண வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் மனம் திளைக்கும் காலகட்டமாக இருக்கும். வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலியமா வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. புத்தாண்டுல குலதெய்வத்தை போய் வழிபட்டு வாங்க. இந்த ஆண்டு மிகச்சிறப்பான பலன்களை உங்களுக்கு குலதெய்வம் வழிபாடு கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.